அனைவருக்கும் வணக்கம். ஐஆர்ஜி ஹப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களுக்கு விளக்க போகிறேன். விஸ்வகர்மா நீ பிரம்மனா விஷ்ணுவா சிவனா? அதாவது படைத்தல் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய முதன்மை தொழிலாக இருக்கிற பிரம்மா சிருஷ்டியில் இருக்கார். எல்லோரா, அஜந்தா, ஹலபேடு எல்லா இடத்துலையும் வந்து முதன்மை இடம் கொடுத்துருக்காங்க. பிரம்மாவுக்கும் இணையான இடம் இருக்குது. அப்போது ஆதிகாலந்தொட்டு இருக்கின்ற அந்த படைப்பியல் மரபுக்கு முதன்மை இடம் கொடுத்தும் நாம் பின்பற்றாதது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கால ஓட்டங்கள்லையும் ஆன்மீக யுத்தங்கள் நடந்த காலத்திலையும் சமணங்களை தோற்கடித்து சைவம் வெற்றி பெற்ற காலத்திலையும் வைணவத்தினுடைய ஆளுமை காலத்திலையும் பின்பற்றுவதற்கும் போதனைகள் செய்வதற்குமான வம்ச பரம்பரைகள் இல்லாததுனால இந்த பிரம்ம தத்துவம் படைப்பியல் மரபு அப்படிங்கிறது பின்பற்றப்படாததுனாலையும் நம்ம மக்களால் பின்பற்றப்படாததுனாலையும் காணாமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கணபதி மூர்த்தயே நமः. கணபதி ஆசன மூர்த்தயே நமோ நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரஜித பிரஜித சகல சௌபாக்கியம் தேஹி மே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி நமः. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ததீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். தனலக்ஷ்மி நமः, தானியலக்ஷ்மி நமः, வீரலக்ஷ்மி நமः, கஜலக்ஷ்மி நமः, சந்தானலக்ஷ்மி நமः, சௌபாகியலக்ஷ்மி நமः, ஆதிலக்ஷ்மி வித்யாலக்ஷ்மி கிரகலக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி அம்பிகாயை நமோ நமः. ஓம் அச்சுதாய நமः, அனந்தாய நமः, கோவிந்தாய நமः, ரிஷிகேஷாய நமः, பத்மநாபாய நமः, தாமோதராய நமः, கேசவா நாராயண கோவிந்தா கோபாலா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷ பத்மநாபாய நமः. அலமேலு மங்கா சமேத ஸ்ரீமத் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமினே நமோ நமः. ஓம் ஸ்கந்தாய நமः, கடம்பாய நமः, கதிர்வேலாயுதாய நமः, கார்த்திகேயாய நமः, குமாரகுரவே நமः, ஞானஸ்கந்த சத்குரவே நமः, சரவண பவாய நமः, சண்முகாய நமः, கார்த்திகேயாய நமः, ஸ்கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயாய குமாரகுரவே நமः.
குறிப்பாக இந்த சிற்ப லட்சணம் சர்வாந்த சிற்ப சிந்தாமணியில் ஒரு வீட்டை உருவாக்கணும் அப்படின்னா அந்த ஆச்சார நெறிமுறைகளுடைய இலக்கணத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாறு இருக்குது. இந்த அதிர வைக்கும் கோயில், இந்த ஆயாதி கணித முறைகள், ஆலய அமைப்பு முறைகள், அதிர்வலைகள் நிறைந்த விஷயங்கள், காமாட்சியினுடைய ஆலய அமைப்புகள், அதனுடைய அர்த்தங்கள், காமாட்சி தேவதையை வந்து வழிபடுவதற்காக இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கட்டளைகள், இதனுடைய ஆய்வுகள்லாம் நீண்டதும் நெடியதும் ரொம்ப பழமையானதும் ஆதியும் அந்தமும் கொண்டதுங்க. அது போலவே முன்னேழு பின்னேழு தலைமுறைகள் கொண்டது. அதே போல் மேல் உலகங்கள் 7, கீழ் உலகங்கள் 7. அதே போல் கொடுமையின் சித்திரவதையினுடைய காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து காலில் செருப்பு போட்டுக்கிறதுக்கும் வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு கூட அவங்க கொடுமையான ஒரு காலகட்டத்தில் அனுமதி வாங்கி ராஜ கட்டளைகள் வாங்கி அதுக்கப்புறமா வாழ்ந்ததனுடைய விஷயங்கள். அதே போல் இடங்கையர் வலங்கையர் அப்படிங்கிற வாழ்ந்த அந்த இதில் வந்து இடங்கையினுடைய கலாச்சாரத்தில் இருந்தது. இப்படி இந்த பிரம்ம பரம்பரை படைத்தல் தொழில் செய்யக்கூடியவர்களுடைய நடந்த கொடூரங்கள், உச்சகட்டமான யுத்தங்கள், அப்புறம் நாடோடிகளாக அங்கங்கே வேலைகளை செய்து கொண்டு அப்படியே பயணித்து கொண்டே இருந்ததுனால ஒற்றுமை, குல ஒற்றுமை இன்றைக்கி இருக்கிற அதே விஷயந்தான். இன்றைக்கி கூட ஊடகங்கள் இருக்கிறதுனால பல விஷயங்களை பார்த்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நல்லபடியாக பல விஷயங்களை பகிர்ந்துக்க முடியுது. கல்வி இருக்குது, இன்றைக்கி ஓரளவுக்கு நமக்குள்ள தொலைத்தொடர்புகள் இருக்கிறதுனால பல விஷயங்களை கற்றுக்க முடியுது. ஆனால் ஆதி காலத்துலேயும் இதே யுத்தங்கள் நடந்து கொண்டே இருந்திருக்குது. தர்க்க போராட்டங்கள், ஆன்மீக விஷயங்களில் போதனைகளும் ஆளுமைகள் செயலக்கூடியவர்கள் இருந்ததுன்னா அந்த மதமும் அந்த மரபும் அந்த சமயமும் வளர்ச்சி பெறும். அப்படி தான் வைணவ சம்பிரதாயங்களும் சைவ சம்பிரதாயங்களும் வளர்ச்சி பெற்றிருந்தது. இவங்க படைத்தல் தொழிலுக்காகவும் பிழைப்புக்காகவும் ஓடிக்கொண்டே இருந்ததுனால இந்த பிரம்ம பரம்பரை அப்படிங்கிற விஷயங்கள் இல்லாததுனாலும், அப்போ ஆளுமையான வர்க்கங்களினுடைய ஆளுமைக்கான ஓவியங்களும் கதைகளும் புனையப்பட்டதுனால அதில் நல்ல விஷயங்கள் இல்லாததுனாலையும், அதில் புனையப்பட்டதில் வந்து மிருகத்திற்கு பிறந்தார், அதற்கு பிறந்தார், எதற்கு பிறந்தார்னு சொல்லிட்டு பிரம்மனுடைய அந்த தத்துவார்த்த விளக்கங்களை எல்லாம் உதாசீனப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி உறவாடி கெடுத்தல்ங்கிற அந்த தர்க்க போராட்டத்திலே இவங்களும் வீழ்ச்சி விட்டுருப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வியூகம், ஐதீகம், அபிமானம் எல்லாமே. அப்போது சிவனை மேம்படுத்தி சிவனுடைய தத்துவார்த்தத்தினுடைய விளக்கத்தில் தான் நாமும் இவ்வளவு காலம் இருந்திருக்கிறோம். இப்போ தான் வந்து புரியுதுங்க, எல்லா விஷயமுமே புரியுது. அதாவது விராட் விஸ்வ பரபிரம்மம் அப்படிங்கிறது வேதங்களினுடைய சாயலில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய கடவுளாக இருந்தாலும் அந்த வேதங்களில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிலும் சில இடைச்செருகல்கள் நடந்திருப்பதாக அதையும் உணர முடியுதுங்க. வேதங்களை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அது கடந்த காலத்தினுடைய பயணங்களில் அதில் இடைச்செருகல்கள் நிறைய நடந்திருக்கு, அதனுடைய தூய்மைத்தன்மைகள் வந்து இல்லாமல் தான் இருக்குது. அப்போது இந்த புனையப்பட்ட கதைகள், இவங்க நுட்பவாதிகளாக வாழ்ந்ததுனால மற்றவர்களுக்கு ஏற்பட்ட போராமைகள், அவங்களுடைய படைத்தல் மேலே இருந்த வெறுப்பு, இப்படி எல்லாமே சேர்ந்து தான் வந்து இவங்களை வந்து மழுங்கடிச்சிருக்கலாம். அவங்களுடைய அந்த படைத்தல் தொழில் பிரம்மனை வந்து வெளிப்படுத்துவதற்கு இல்லாமல் மழுங்கடித்திருக்கலாம் அப்படிங்கிறதே என்னுடைய கோட்பாடுங்க. ஏன்னா கடந்த கால பயணங்கள் சிந்து நதியினுடைய அந்த ஆரம்பத்திலிருந்து துவக்கத்திலிருந்து வந்த மரபினர் அப்படின்னாலும் கூட அந்த ஆதி தொட்டு இருந்த பாதாள லோகம், விண்ணுலகம், மண்ணுலகம்னு சொல்லிட்டு அதில் இருந்த காந்த கோட்டையிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள், அங்கே உருவாக்கப்பட்ட அந்தந்த நதிக்கரை நாகரிகங்கள், கற்காலம் தொட்டு அப்புறம் நவீன உலோக காலங்கள், அப்புறம் ஞான பரம்பரைகள், இவங்கெல்லாம் வந்த பிறகு ஆச்சார குரு பீடங்கள், சிருங்கேரி மடம் முதல் கொண்டு இந்த இந்தியா முழுக்க பரவி இருந்த சக்தி பீடங்கள், அப்புறம் அங்கிருந்த ஆசிரமங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பிரதானப்படுத்துவதற்கு அந்த கால இலக்கியங்களில் வந்து ஒரு தவறுதலான புனையப்பட்ட கதைகள் மூலமாக, அதாவது இவங்க அச்சிட்டதே, புத்தகங்களை அச்சிட்டதே வந்து 1850களுக்கு பிறகு தான் புத்தகங்களாக வடிவெடுத்திருக்கு. அது வரைக்கும் வாய்வழி தகவல்களாகவும் கதைகள், தாத்தா பாட்டி சொல்லக்கூடிய கதைகள் மாதிரி தான் வந்து இந்த உலகத்துக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சிலது ஓலைச்சுவடியில் இருந்தது, சிலது வந்து மூட நம்பிக்கையோடு ஒன்றி இருந்த கதைகளாக புனையப்பட்டு அதுக்கப்புறமா பல நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. இல்லை சிற்ப இலக்கணம், சிற்ப சாஸ்திரங்கள், இந்த மாதிரி லட்சணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எழுதுனதை பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம பரம்பரையை சார்ந்தவர்களுடைய பெயர்கள் இருக்கிறதில்ல. அதில் வந்து பிரம்ம பரம்பரையை சார்ந்தவர்களை வைத்து செய்யுங்கள்னு போட்டுட்டு மற்றவங்க தான் எழுதியிருக்காங்க. அப்போது இவங்ககிட்ட பணம் பொருளாதாரம் இல்லாதனால நூல்களை எல்லாம் வடிப்பதற்கும் அவங்கக்கிட்ட இருந்த ஞானத்தை வந்து வெளிப்படுத்துவதற்குமான வாய்ப்புகள் இல்லாததுனால இப்படி முடக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதா என்னுடைய ஆய்வுங்க. அதனால் பிரம்மத்திலிருந்து வரக்கூடிய அந்த காயத்ரி, இது சில விஷயங்களை மட்டும்தான் பற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வரலாறுகள் வந்து சிலதெல்லாம் முடக்கப்பட்டிருக்கு. இந்த முடக்கப்பட்ட வரலாறுகள் அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் தெரியல. எல்லாம் பணம் பொருளாதார தேடல்கள்னால ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால இதனுடைய பிரதிபலிப்புகள் நமக்கு புரியாமல் இருக்குது. அப்போது இதில் நம்ம ஆளுமை செய்து இந்த அடுத்த தலைமுறைக்கு நமக்கு நூல்கள் வடிவிலாவது ஏதாவது ஒரு தகவல்களை கொடுக்க வேண்டும். ஏன்னா மார்க்க சகாயம் ஆச்சாரியார் வந்து சித்தூர் ஜில்லா தீர்ப்பில் அவர் வந்து போராடி அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவியல் பூர்வமான விளக்கங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஓரிரு பெரும் தலைவர்களாக வாழ்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த சமூகத்துக்காக போராடி தங்களை விட்டு கொடுக்காமல் பல வழக்குகளை கையாண்டிருக்காங்க அப்படிங்கும் போதே தெரியுதுங்க. வேலூர் தீர்ப்பு, சித்தூர் ஜில்லா தீர்ப்பு, இப்படி பல விதமான தீர்ப்புகள், அப்புறம் போராட்டங்கள் இருந்திருக்கு. தர்க்க ரீதியான ஆன்மீக போராட்டங்கள் இருந்திருக்கு. பல விதமான கொடுமைகளை அனுபவித்திருக்கிறாங்க. இதெல்லாமே பார்க்கும் பொழுது நிச்சயம் இந்த மரபிற்கு ஏதோ ஒரு பெரிய பலவீனம் இருந்திருக்கிறது. இந்த கண்டுகொள்ளாமல் போகக்கூடிய இந்த மரபினருடைய வாழ்வியலில் ஏதோ ஒரு பின்னடைவுகள் இருந்திருக்கிறது. அதனால் இந்த படைப்பியல் மரபு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கும் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பிரம்ம பரம்பரை படைத்தல் தொழில். அப்போது பிரம்ம பரம்பரையும் படைத்தல் தொழில் அப்படிங்கும்போது பிரம்மா பிரம்மினி அப்படிங்கிற ஒரு அர்த்தங்கள் இருக்குது. இதில் காயத்ரி, சரஸ்வதி, சாரதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வடிவங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் சாரதாயினுடைய சிருங்கேரி பீடத்தை சுரேஸ்வராச்சாரி உருவாக்கி, அதுக்கப்புறம் இவர் நம்மளுடைய முதல் முதலாக இருந்த சங்கரர், ஆதிசங்கரர் கூட அந்த மரபிலே தோன்றி வந்ததனுடைய அடையாளங்களை நாம் வைத்திருக்கிறோம். இப்படி ஸ்மித் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகளை கண்டறிந்து நாடுகளை வளப்படுத்தக்கூடியவர்களுடைய அவருடைய சொந்த கொடியில் கூட அன்னத்தினுடைய பிம்பம் இருக்குது. அன்னத்தினுடைய வாயில் லாடம் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குங்க. இதனால் இந்த உலகம் முழுக்க ஏதோ ஒரு ஒற்றுமையினுடைய தகவல் இருக்குது. இவர் வந்து நியூசிலாந்தை கண்டுபிடிச்சு அந்த ஒரு ஒரு நாட்டை உருவாக்குவதற்கான அடிப்படை சாராம்சங்கள், அப்புறம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய சாம்ராஜ்யத்தை அவர்களுடைய நாட்டில் உருவாக்குவதற்காக உருவான இந்த ஜான் ஸ்மித் அவருடைய விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது பலவிதமான ரகசியங்கள் இருக்குங்க.
அதே போல் இப்போ வைஷ்ணவ சம்பிரதாயங்களை எடுத்து செல்வதற்காக இஸ்கான் போன்ற மிகப்பெரிய அமைப்புகள் எல்லாமே இருக்குது. அப்போது நமக்குடைய மரபும் மத போதனைகளும் நம்முடைய மரபு சார்ந்த சமய நெறிகளையும் பரப்புவதற்கான போதனைகள் செய்வதற்கானவர்கள் உருவாக்கப்படுவதற்கு பதிலாக நம்ம சைவ நெறிகளும் வைணவ நெறிகளையும் கற்றுக் கொடுத்து விட்டு நம்முடைய பிள்ளைகளை அது சார்ந்த விஷயங்களை பின்பற்றுவதனால், ஏன்னா எல்லாருமே ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் ஏதோ ஒரு சாபம் இருக்குது, குறை இருக்குது, இதனால தான் வளர்ச்சி அடையலை, ஒற்றுமை இல்லை, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். நம்முடைய பெற்ற தாயின் தகப்பனையும் நம்முடைய மரபு வழி வரும்பொழுது நம்முடைய பெற்ற தாயும் தகப்பனையும் மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டால்தான் நம்முடைய பிள்ளைகள் நம்மை பார்த்து கொள்வார்கள் என்பது போல படைப்பியல் பரம்பரையின் முதல் தர்க்கவாதிகளாக வாழ்ந்துவிட்டு இருந்துவிட்டு இன்று படைப்பியல் சம்பந்தப்பட்ட எந்த கடவுளையும் பிம்பத்தையும் அந்த உருவத்தையும் அதனுடைய வம்சத்தினுடைய இலக்கணங்களையும் பின்பற்றாமல் சைவ நெறியையும் வைணவ நெறியையும் வைத்துக்கொண்டு அதனுடைய பிரதிபிம்பங்களை பயன்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமை மற்றவர்கள் இன்னும் வந்து உதாசீனப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள், தூசித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால் முதன்மையிடம் முதலில் வந்து நாம் உணர வேண்டியது பிரம்ம தத்துவம். அந்த பிரம்ம பரம்பரையில் வரக்கூடிய மரபினுடைய வழியில் நாம் பல விஷயங்களை உணர்ந்து அதன் மூலமாக பல விஷயங்களை உணர்த்துவதன் மூலமாகவும் மட்டுமே நாம் நம்முடைய வாழ்வியலில் அடுத்த கட்ட நிலைவுகளுக்கு செல்ல முடியும். இதில் குறிப்பாக ஆய்வுகள் இல்லாமல் எதுவும் நடக்கப் போவதில்லை. அதனால் வாழ்வியலில் நம்ம குறிப்பிட்ட காலத்தை ஒதுக்கி அதுக்காக பயணங்கள் செய்து எல்லா இடங்களில் இருக்கின்ற ஆதாரங்களை எல்லாம் திரட்டினால் மட்டும்தான் அதன் ஆய்வுகள் மூலமாக உண்மைத்தன்மையை வெளியிட முடியும். அதாவது அங்கங்கே நுனிப்புல் மேய்ந்த மாதிரி சில நூல்களை கற்றுக்கொண்டோம், யாரோ ஒருவர் சொல்லி கொண்டிருக்கின்ற ஏதோ ஒரு கதைகளை கேட்டுக்கொண்டோம், இதை ஆணித்தரமாக பேசுவது என்பது கூடாத ஒரு செயலாக மீண்டும் தொடரும். இந்த சமூகத்தினுடைய இழிவு நிலையும் இந்த பின்னடைவுகளுக்கான காரணமும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் வாழ்நாளுக்குண்டான பெரிய ஆய்வும் அதற்கான பயணங்களும் அதற்கான தேடுதல்களும் அதற்கான சாட்சியங்களை ஒன்றுபடுத்தி அதற்கான மனிதர்களை எல்லாம் சந்தித்து அவர்களிடமிருந்து வாங்கக்கூடிய அவர்களுடைய வாழ்நாள் பதிவாக இருக்கிற நூல்களை எல்லாம் ஆதாரங்களாக தொகுத்து தான் இதை வெளியிட வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது. ஏனென்றால் நமக்குள்ளேயே எதிரிகளாக, நமக்குள்ளேயே புரிந்து கொள்ளாமல், நமக்குள்ளேயே மூடத்தனமான சிந்தனை உடையவர்கள், ஒரு புரிதல் இல்லாமல் வாழக்கூடியவர்கள் இருப்பதினால் இன்னும் சைவ நெறியிலும் வைணவ நெறியிலும் வாழ்ந்து கொண்டு அதனுடைய அண்டத்தோடு ஒட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் இருப்பதினால் இந்த பிரம்ம நெறிகள் வந்து உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். படைத்தல் தொழில் ஐந்து வித பஞ்சகம்மாளர்களுடைய சரித்திரங்களில் நடைபெற்றிருக்கின்ற ராஜ துரோகங்கள், கொடுமைகள், சித்திரவதைகள், கொலைகள், பலவிதமான கொடுமைகளை அனுபவித்திருக்கின்ற இந்த மரபினுடைய பாரம்பரியத்தில் பலவிதமான கொடுமைகளையும் சித்திரவதைகளையும் நூல்கள் வாயிலாக நாம் காண முடிகிறது. ஏனென்றால் ஆங்கிலேய நூல்கள், பிரெஞ்சு நூல்கள், டென்மார்க் நூல்கள் என்று பலவிதமான நூல்களை பார்க்கும் பொழுது அந்த கால சரித்திரங்களில் இங்கு நடைபெற்ற வன்கொடுமைகள் எல்லாமே அதில் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவை எல்லாம் ஆய்வு செய்த பிறகுதான் தெரிகிறது ஒரு படைப்பியல் மரபு அளிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் பயணித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு இடத்தில் ஆலயத்தை அமைப்பார்கள், மறுபடியும் பயணித்து கொண்டே இருப்பார்கள். ஒரு இடத்தில் போர் நடக்கும், தளவாடங்களை உற்பத்தி செய்வார்கள், மீண்டும் பயணித்து கொண்டே இருப்பார்கள். இப்படி ஒரு நிலையில்லாத வாழ்வும் நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்வியல் முறையும் இல்லாததனால் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருந்ததினால் அவர்களால் சரியான முறையில் அந்த ஆலயங்கள், ஆலயத்தினுடைய நிர்வாகங்கள், பிரம்ம பரம்பரையினுடைய குறிப்புகள் குறித்த விஷயங்களையும் பின்பற்ற முடியாமல் தடுமாறி போனார்கள் அப்படி என்று சொல்ல முடியும். அப்படி பலவிதமான கொடுமைகளையும் சித்திரவதைகளையும் அனுபவித்து இன்று வரை ஒரு தெளிவான ஒரு விளக்கங்களை புரிந்து கொள்ளாமல், ஆணிவேர் எது என்று தெரியாமல் அல்லல்லாடி கொண்டிருக்கின்ற இந்த மரபு பரம்பரை இனிமேலாவது புரிந்து கொண்டு இந்த பிரம்ம தத்துவத்தின் அடிப்படையில் படைப்பில் சம்பந்தமான உண்மையான வாழ்வியல் ஆதாரங்களினுடைய அடிப்படையில் பிரம்ம பரம்பரையில் வந்த வம்சாவளிகள் என்பதை உணர்ந்து கொண்டு உணர்த்தி கொண்டு இனிமேலாவது உங்களுடைய பூஜை அறைகளும் ஆலயங்களும் அதனுடைய அறத்தன்மைகளோடும் அதனுடைய பிரம்ம தத்துவத்தினுடைய அடிப்படைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இருக்கின்ற குல ஆலயங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், அதே போல் உபாசனா தெய்வங்கள் நிறைய வைத்து வழிபடுகிறீர்கள். ஆனால் பிரம்ம தத்துவம் என்பது ஆதியினுடைய வழிபாட்டு முறை. அதே போல் குரு வழிபாடு என்பது வாழும் காலத்தில் இருக்கின்ற குருமார்களுடைய வழிபாடு தான். அதனால் நம்முடைய மரபுகளை போற்றி பாதுகாக்க வாழும் குருமார்களை ஆசீர்வாதம் பெற்று அவர்களை அரவணைத்து அவர்களை மதித்து அவர்களோடு பயணித்து அவர்களோடு பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். பல தகவல்களை நம்மிடமிருந்து தெரிந்து கொள்வதற்கு நம்மிடம் பல கற்றுதல்கள், அதனுடைய பிரதிபலிப்புகள் நூல்கள் இல்லாததினால் மற்ற நூல்களிலிருந்து தான் பல ஆதாரங்களை நாம் திரட்டியிருக்கிறோம். இந்த பிரம்ம பரம்பரை, படைப்பில் பரம்பரை பல தகவல்களை எல்லாம் நாம் உணர்ந்து இன்னும் உள்வாங்கிக் கொண்டு இன்னும் பெரிய மாற்றங்களை செய்ய வேண்டும். அப்போதுதான் சமூக மேன்மை அடையும். வாழ்த்துக்கள். இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்பதற்கு இந்த ARG hub சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி.